நேயர்களே, நம்ம Rainbow channel FD9CS சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது tomato sauce. Tomato sauce எப்படி செய்வோம் பார்ப்போம். இந்த பாருங்கள், கடையில் வாங்கி சாப்பிட வேண்டாம், இனிமேல் வீட்லேயேவும் நல்லா நம்மளே தயார் பண்ணிக்கிறலாம். சூப்பரான இந்த மாதிரி கெடாமல் நல்லா வீட்லேயும் தயார் பண்ணுவோம். ஒரு 1/4 கிலோ டொமேட்டோ இருந்தால் போதும். 1 கிலோ டொமேட்டோ, 1/4 கிலோ டொமேட்டோ உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அந்த மாதிரி வாங்கி இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க. பூரி, சப்பாத்தி, ரொட்டி, தோசை, இட்லி குழந்தைங்களுக்கு ரொம்ப இஷ்டம். நீங்கள் இதை மட்டும் செஞ்சு வச்சுருங்க. இட்லியோட நல்லா இட்லி கூட தோசை கூட போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்ருவாங்க. இப்போது தக்காளி சாஸ்க்கான வேணுன்ற ஜாமான்களை பார்ப்போம். இது வந்து ஒரு 1/4 கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். 1/4 கிலோ தக்காளி. இது ஒரு 50 கிராம் 60 கிராம் ஜீனி. இந்த மாதிரி ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சி இந்த சாறு வச்சுருக்கிறேன். எலுமிச்சம்பழம் சாறு. ஒரு கிலோ தக்காளின்னா 4 பெரிய இந்த இதை விட அது கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சு. அதை இப்போ இந்த மாதிரி பெரிய சைஸுன்னா ஒரு 4, சின்னதுன்னா 5 இருந்தால் போதும். இந்த தக்காளி இந்த லெமன் ஜூஸ் எவ்வளோ இருக்கோ அதே அளவு வினிகரு. இது வந்து ஆப்பிள் சீடர், ஆப்பிள் வினிகர் எல்லா கடையிலையும் கிடைக்கும். பெரும்பாலான பெரிய கடைகள்லாம் கிடைக்கும். இந்த லெமன் ஜூஸ் எவ்வளோ இருக்கோ இதோட அளவு எவ்வளவோ அதே அளவு இது இந்த ஆப்பிள் சீடரும் ஊற்றணும். அதுக்கு பின்னாடி வத்தல் ஒரு நான் 4 உரப்பை பார்த்து போட்டிருக்கேன். குழந்தை இருக்க வீடுனா உரப்பு குறையா போடுங்க. நான் இதில் 4 வத்தல் போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு ஒரு கால் டீஸ்பூன் பஞ்சப்பொடி, உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை எப்படி செய்வோன்னு பார்ப்போம். இந்த தக்காளியை வந்து நம்ம வெட்டிக்கிறணும். வந்து இதோடது என்னென்னா தண்ணியே தொடாமல் செய்யணும். அப்போ தான் கெடாமல் ரொம்ப நாள் இருக்கும், வெளியிலே இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு வெளியில் எடுத்தோன்னே கெட்டு போயிடும். அதனால் வெளியிலையே வைக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி கண்ணாடி ஜாரு அல்லது பிளாஸ்டிக் பாட்டிலு, பிளாஸ்டிக் டப்பா அதில் தான் எடுத்து வைக்கணும். ஈய பாத்திரத்தில் நம்ம ஈய பாத்திரத்தில் தான் செய்ய போகிறோம். ஆனால் லேசாக வெது வெதுன்னு இருக்கும்போதே நம்ம எடுத்துருவோம். ஈய பாத்திரத்தில் வச்சா பாத்திரம் ஓட்டையாயிரும். ஏன்னா வினிகர் ஊற்றுறோம் இல்லையா, அதனால் அந்த மாதிரி ஓட்டை ஆட்டாலும் ஏதோ களிம்பு மாதிரி கருப்பாக களிம்பேறிடும். அடுப்பு சூடாக்கி வச்சுருக்கேன் நான். இந்த மாதிரி இந்த மாதிரி போட்டு வேக வைக்கணும். இது வேகட்டும். இப்போ சூடாயிருச்சு, வேக ஆரம்பிச்சிருச்சு. வத்தலை இங்கே கிள்ளி போட்டுருவோம். இப்படி வத்தலை கூடயே சேர்ந்து வேகும். இங்கே உப்பு மஞ்சள் ரெண்டையும் இங்கே சேர்த்துடுறேன். மூடி வச்சுருவோம், வேகட்டும். இப்போ நம்ம பார்க்கலாம். வெந்துருச்சு. நம்ம இதை லேசாக ஆற விட்டு மிக்சியில் போட்டு அடிச்சுக்கிடுவோம். கொஞ்சம் எடுத்து இதில் வந்து இந்த மாதிரி பிளேட்டில் எடுத்து ஆற வைப்போம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. ஆறுனது நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வரலாம். ஆறுவோம். இப்போது இதே பாத்திரத்தில் நம்ம இந்த அரைச்சதை கொட்டிடுவோம். இப்போ பாருங்கள், இதிலேருந்து ஊற்றிட்டேன். ஆனால் இதை நான் தண்ணி ஊற்றி கழுவி இதில் ஊற்ற போகிறதில்ல. தண்ணியே படக்கூடாது. இதில் கையிலவும் எடுத்து போட்டிருக்கேன் நான். போட்டு இப்போ காய்ச்ச போகிறோம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கிடுவோம். அடுப்பு பற்ற வச்சுருவோம். சிம்மில் வச்சுட்டு ஜீனியை போட்டுருவோம். ஜீனி நல்லா கரைஞ்சதுக்கு பின்னாடி, நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு பின்னாடி அப்புறம்தான் நம்ம இந்த லெமன் ஜூஸ் எவ்வளவோ அவ்வளவு வினிகர் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டையும் ஊற்றி ஒரு கொதிக்க விட்டு, கடைசியில் தான் ஊற்றி கொதிக்க விட்டு நம்ம பாத்திரத்தை எடுத்து நல்லா கொதிக்குது. இந்த பாருங்கள், நல்லா கொதிக்குது. இது கொதிச்ச பின்னாடி நம்ம இறக்க போகும்போது ஊற்றிடுவோம். Lemon juice, vinegar, apple vinegar, நீங்கள் வேணால் ஒயிட் வினிகரும் யூஸ் பண்ணலாம். நல்லா இதுவும் ஒரு தடவை கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இது ஆறினோடனே இன்னும் கொஞ்சம் கட்டி ஆயிரும். அதனால் நம்ம எடுத்துருவோம். இப்படியே எடுத்துருவோம். ஆஃப் பண்ணிடுவோம். நான் ஆஃப் பண்ணிட்டேன். இது ஆற விட்டு இந்த மாதிரி ஜாரில் எடுத்து வைப்போம். அதாவது இதுலேயே விடக்கூடாது. இது ஈய பாத்திரம், ஈய பாத்திரத்தில் விட்டால் கிளம்பி எறிடும். அதனால் இது இவ்வளோ சூடாகவும் எடுத்து வச்சா நம்ம கெட்டு போயிடும். அதனால் நான் இதை ஆறணும். ஆற விட்டு அது பின்னாடி ஜாரில் எடுத்து வைப்போம். இப்போது இது ஆறிடுச்சு. இப்போ லேசாக வெது வெதுன்னு இருக்குது. இந்த கண்டிஷனில் நம்ம இந்த ஜாரில் மாற்றிடுவோம்.
பாருங்கள், இந்த சாஸ் tomato sauce கடையில் வாங்க வேண்டாம். 1/4 கிலோ இருந்தால் போதும். இதே உங்களுக்கு ஒரு 10 நாளைக்கு வரும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துலேயும் இது சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிறலாம். நம்ம சோறு, சாம்பார் சோறு இதுக்கு கூட தக்காளி சட்னி மாதிரி கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுட்டு சாப்பிடலாம். இது என்னென்னா தண்ணியே தொடாமல் செய்யணும். தண்ணியே இருக்கக்கூடாது. தக்காளியை கழுவி காய வச்சிடணும். அதே மாதிரி இந்த ஜாரை முதலையே கழுவி காய வச்சு சுத்தமாக இருக்கணும். தண்ணியே இருக்கக்கூடாது. நம்ம தண்ணி கையோடு நம்ம எதையும் தொட்டு நம்ம உழப்பாமல் இருந்தால் இது நல்லா வெளியிலேயும் நல்லா ரொம்ப நாள் இருக்கும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் எனக்கு ரொம்ப சப்ஸ்கிரைப் ரொம்ப குறையா இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. Thank you for வாட்சிங் வீடியோ.